தரகுகள் நிறைந்த உள்ளமது, அதை தனிமைப்படுத்துறது மிக கடினம். தனிமையில் அமையா உள்ளமதில் தலை விரித்தாடும் சைத்தானியாங்க. அப்ப ஐனைக்கு என்ன செய்யுமண்டா, அவனும் இருந்துகிட்டு உங்களை யாரென்று உணர விடாம, நீங்க இருக்கிற இருப்பு நிலைய உங்களுக்கு காட்டி தராம, அவன் குருட்டு சைத்தான் இருட்டுல வீழ்த்துவான். அந்த கொள்கை நோக்க கண்டறி. இருட்டுல வீழ்த்துறவன் சரியா, நீங்க இருட்டுல அவன்தான் வீழ்த்துறான்னு கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு வெங்கல மர எண்ணத்துல வீழ்த்துவான்,
உச்சந்தில குத்திட்டு
வெளிச்சத்தில வீழ்த்துவான். ஏன்னா நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்களே, இருட்டில் அவன் தான் என்ன கொண்டு போய் வீழ்த்துறான்னு சொல்லி கண்டுபிடிச்சா உடனே என்ன செய்வான், அந்த ரேஞ்சை விட்டுருவான்.
வெளிச்சத்து.
மர நீங்க மர வெளிச்சத்தை அப்படி நினைக்க மாட்டீங்களே, மர அப்படி இப்படி எல்லாம் வெளிச்சத்தை எல்லாம் கொண்டாந்து காட்டி என்ன செய்வான், அதில் அப்படியே பார்த்துக்கிட்டு லைச்சிட்டுறீங்கன்னு வீழ்த்துவானா இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா செய்வான்.
ரைட். அதை முடிச்சிட்டு மர திரும்ப பார்ப்பான், நீங்க அதையும் கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு வைங்களேன். இப்ப அவன்ட நோக்கம் என்னண்டா, நீங்க அதாவது நான் சொல்ற மாதிரி சொல்றேன், நான் நானாக இருக்கிற அந்த ஏக நிலையை எனக்கு காட்டி தரக்கூடாங்கிறத அவன் நோக்கம். நான் கட்டுண்ணாத எல்கையற்ற ஒரு இருப்பு நிலையில நான் இருக்கிறத நான் உணரக்கூடாது, நான் உணர்ற இடத்துக்கு வரக்கூடாது. ஆனா கண்ணை மூடின உடனே அந்த நிலை தான் எனக்கு தெரியுது. நான் என்னத்தான் பார்க்க, எப்படி பார்க்க, எந்த பார்வையும் அங்க கட்டுண்ணல்ல, நானும் கட்டுண்டில்லை. எப்படி கண்ணை துறந்த உடனே எந்த பார்வையை கொண்டு நான் கட்டுண்ணவனாக எல்கை உள்ளவனாக கண்டனோ, அதுக்கு மாற்றமா எதிரடையா உணர்வு கிட்ட போன உடனே, உணர்வை நான் பார்த்த உடனே கட்டுண்ணாதவனாகவும் எல்கை அற்றவனாகவும் வரைவிலக்கணத்தில் அமையாதவனாகவும் நான் இருக்கேன். நான்ங்கிற உணர்வு இன்னைக்கு இருக்கு, அதை நான் எடுக்கணும் இல்லை. அப்படின்ற என்ன அர்த்தம்?
இருக்க விட மாட்டாங்க.
நான் என்ன இருட்டா பார்த்துக்கிட்டு, நான் என்ன வெளிச்சமா பார்த்துக்கிட்டு, நான் என்ன சமநிலையா பார்த்துக்கிட்டு அதுகளைத்தான் எடுத்துக்கிட்டு இருக்கேனே அல்லாமல் ஐனைக்கு நான் என்னும் உணர்வு ஒன்று உண்டு, அது ஏகமாக இருக்கி உண்மையில் உள்ள நான் ஒன்றே, அது ஏகமாக இருக்கி உள்ளதே நானனும் ஏகமடா என்று அந்த உணர்வை நாம் பார்க்கணா, அந்த உணர்வை கவனிக்கணா. அப்போ உன்னை நீ உணர்ந்து கொள்ள உரிய தியானம் செய்யன்று ஒஸ்தாது செல்றாக என்னேண்டா இடிக்கும் நானே உணர்ந்து கொள்ளுங்க.
இல்ல, அது கவனிக்க.
அப்ப ஐனைக்கு அந்த நான் எனக்கு ஏன் கவனிப்படுவதில்லை, ஏன் நான் அதை சிந்தனைக்கு எடுக்கவில்லை, ஏன் இந்த முராக்கபாவுக்குள்ள கொண்டார இல்லைண்டா, நீயே உனக்கு விரோதியடான்ற மாதிரி இன்னைக்கு இருக்கணும். என்ன எனக்கு காட்டி தராம, என்ன நான் உணராம, என்ன நான் எடுக்காம நான் எதிரியா இருக்கேன். அந்த எதிரி என்ன? நான் என்ன உடல் என்று நம்பிட்டு இருக்கிறது தான். இந்த ஊடகங்கள் எல்லாம் நான் என்று நம்புறதுதான். இந்த கண்ணை கொண்டு பார்க்கிறதால நான் தெரிகிறது தான் நான் என்று நான் நம்பியிருக்கேன். அதனால கண்ணை மூடின உடனே நான் தெரிகிறேன் என்று ஏன் எடுக்கணும் இல்லைங்கிறது நான் அர்த்தம். இந்த பழக்க வழக்கத்தை அங்க கொண்டாந்து தாரான். இப்ப கண்ணை மூடின உடனே ஒரே சொல்லிட்டுல ஒரே வார்த்தையில என்ன பதில் செல்லலாம்? கண்ணை மூடி பார்த்து சொல்லுங்களேன். சாஹிப் நானா சொல்லுங்க.
என்னதான் நான் பார்க்கிறேன்,
அண்ணா எவ்வளவு நேரம் பார்த்துக்கிட்டு இருக்க போறீங்க?
அதான் பார்த்து
அப்போ பார்த்துக்கிட்டே இருங்களேன், இடிப்பு நிலை இயல்பு அமையும். இதை விட தெளிவா எப்படி காட்டித்தார?
அவை காட்டி தர முடியாது. இது எழுத்துலயோ இல்லைன்னா கூட்டுக்குள்ளேயோ காட்ட முடியாது.
இப்ப தியானம் என்ன, திக்ரண்டா என்ன, ஞாபகப்படுத்து. சரியா? இப்ப நான் ஒரு கட்டுண்டவனா, ஒரு எல்கையில நீளம் அகலத்தில கட்டுண்டவனா இருக்கிற இந்த நிலையை மறக்கிறதுக்கு தானே நான் தியானிக்க போறேன், திக்ர் செய்ய போறேன்.
ஓ ஓ
இப்ப நான் இப்படி கட்டுண்டு ஒருத்தனா இருக்கேன் என்று சொல்லி நான் பழக்க வழக்க அடிப்படையில எடுத்த ஒரு விஷயத்தை நான் மறக்கணும். இப்ப
ஆமா,
அப்படி மறக்கணுமெண்டா நான் கட்டுண்ணாத, நான் ஏகமாக உள்ளது நானும் ஏகமடா, அந்த ஏகத்தில தரிச்சிருந்து நான் ஏகமண்ட ஒரு ஞாபகத்தை எடுத்து திக்கிற எடுத்தா உரிய இடம் சேரும் வரைக்கும் ஞாபகத்தோட இருந்தா சரி.
இருக்கணும். கரெக்ட்.
கரெக்ட்.
அது என்னண்டா, அந்த இருப்பு நிலை, நான் இருக்கிறேன் என்று நான் உணர்ற அந்த திக்கிர், அந்த ஞாபகம் உரிய இடத்துக்கு நம்மளை கொண்டு போய் சேர்க்கும். இன்னைக்கு இப்ப நான் இருக்கிறதும் அதே நிலையில, உணர்விருக்கிறதும் அதே நிலையில, உணர வேண்டிய பொருளும் அதே நிலையில இருக்கு. இந்த நுட்பத்தை உணரணும் நாம.
இருக்கு.
இப்ப இதை வேறு பிரிக்க கூடாது, இதை வேறு காணக்கூடாது.
சமநிலை இருக்கணும்.
தியானம் செய்கிறது, திக்ர் செய்கிறது ஓர் நிலைப்படுறதுக்கு.
ஆமா, அதுல ரெண்டு வரக்கூடாது,
ஞாபகப்படுத்திக்கிட்டு தியானம் செய்யக்குள்ள பல நிலையில இருக்கக்கூடாது. நாம இருட்டுன்னு ஒன்று தெரியுதுண்டா இருட்டும் இருக்கி நானும் இருக்கேன், வெளிச்சம் ஒன்று தெரியுதுண்டா வெளிச்சம் இருக்கி நானும் இருக்கேன், சமநிலை ஒன்று தெரியுதுண்டா சமநிலையும் இருக்கி நானும் இருக்கேன்.
இருக்கக்கூடாது. சிதறிய சிந்தனை,
அப்ப ஒன்று இருக்க ரெண்டு இருக்கா?
சிதறிய சிந்தனை ஆயிரும்
அப்ப சிதறிய சிந்தனை என்ன செய்யாது? ஒரு நிலைப்படக்கூடாது. நான் ஒரு நிலைப்படணும்.
கூடாது.
எதுல? என்னிலையா, அந்த நானுங்கிற உணர்வுலையா, எனக்கு தெரிகிற இருட்டுலையா?
எனக்கு தெரிகிற உணர்வுலயே
நான்
அப்ப இன்னைக்கு இருட்டை பார்த்துக்கிட்டு இருக்கிற நான் இருட்டை எடுக்க என்ன எடுக்கன்னு இல்லை. இப்ப என்ன எடுத்துட்டேன்டா, நான் இருக்கேன்னு உணர்ந்துட்டேன்டா, நான் இருக்கிறதாக எனக்கு தியானம் திக்ர் ஐனைக்கு அமைஞ்சிட்டேன்டா, நான் தான் தெரிவேன், இருள் தெரியாது.
இருட்டும் தெரியாது,
இப்ப
இருளும் தெரியாது, வெளிச்சமும் தெரியாது.
அது ரெண்டும் தெரியாது. அங்க வார ஜோதி, அங்க வார இதெல்லாம் அறிவு தான். அங்க வார வெளிச்சம் ஒளி என்கிறதெல்லாம் அறிவு, பேரறிவு. அங்க அப்படியே இருக்கிற நிலை உங்களை நீங்க பார்த்துக்கிட்டு, உங்களை நீங்க நான் என்று கேட்டுக்கிட்டு, உங்களை நீங்க உணர்ந்து கொண்டு இருக்கிற அந்த நிலை ஒரு நிலைப்படுமண்டா, ஒரு நிலைப்படுற நிலையொன்று அன்னைக்கு ஏற்படுமண்டா, உங்களோட ஊடகங்கள் எல்லாம் ஒரு நிலைக்கு வந்துடும்.
வந்து
ஒரு நிலைக்கு வந்த உடனே அங்க இரு நிலை கிடையாது, கிடையவே கிடையாது.
கிடையாது.
அது ஏக வியாபகமா நீங்க இருக்கிறதாக உங்களுக்கு அந்த ஒரு நிலை, அந்த உணர்வு நிலை உணர்த்தி தந்துக்கிட்டே இருக்கிறது தான் வாழ்க்கைங்கிறது.
ஓ
இதைத்தான் ஒஸ்தாது எப்படி சொல்றாங்கடா, தியான நிலை சரியானால் காட்சி நிலை கிட்டுமங்க.
அப்ப இப்ப தியான நிலை சரியாயின உடனே காட்சி நிலை என்ன, அந்த காட்சி நிலை என்ன கிட்ட போதும், அந்த காட்சி நிலை எப்படி அமைய போகுதோ, நான் தான் அமைய போகுது, அவரைத்தான் காண போறாரு.
ஆமா.
அப்படி காண வேண்டிய அந்த காட்சிய இப்போ உங்களுக்கு நான் காட்டித்தாரேன்.
ஆ. கயிறு கயிறு கயிறு.
இப்ப காட்டி தந்துகிட்டு இருக்கேன். ஏன்னா அப்படித்தான் நீங்க தெரிவிங்க,
ஆமா. கயிறு.
அப்படித்தான் உங்களோட பார்வைக்கு நீங்க தெரியுறீங்க. ஆனா உணர்வா இருக்கிறீங்க இன்னைக்கு. ஏன்னா உணர்வுங்கிறது ஏகம்ங்கிறது தான்,
ஏகமா இருப்பது ஒன்றை,
ஒன்றே ஒரே தத்துவம்.
அது எல்லாருக்கும்.
அதற்கு சொல்றதுதான் தௌஹீது, ஏகத்துவம். அதுக்கு கொள்கைங்கிறது. அப்ப அந்த இரிப்புல யாரையும் இருக்க உற்றாதங்க.
அதுலயும் முச்சந்தில இருக்கிறவன உட்கார விடக்கூடாது.
மொத்தத்தில அவன் தான் இருட்ட காட்டுறான்,
காட்டுதான்
மொத்தத்தில அவன் தான் லைட்டு போட்ட மாதிரி ஒரு வெளிச்சத்தையும் காட்டுறான்.
காட்டுதான்.
அப்படியே மயங்கி அப்படியே இருக்கட்டும், ஏன் உணர்ந்துருவாரு? இப்ப இருட்டை பார்த்துக்கிட்டு வெளிச்சத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிற நான் என்று சொல்லி அவர் எடுத்துடுவாரு.
ஆமா.
அந்த நானு கிட்ட போயிடுவாரு. போனா நான் என்ன நான் பிடிச்சிட்டேன்னு உணர்ந்துருவாரு. இடிப்பு நிலை வெளியாயிடுமே. இப்படி அந்த நான் இருக்கிற அந்த இருப்பு நிலை உணரப்பட்டுட்டண்டா, உணர்ற நிலை வந்துட்டண்டா, கண்ணை துறந்தாலும் அதான் தெரியும்.
ஓ.
இப்ப கண்ணை மூடுங்கன்னு சொல்றது ஆரம்ப பயிற்சிக்கு தான். இப்ப நீங்க ஆழ்ந்த உறக்க நிலையிலிருந்து நீங்க ஒழும்பி வரவே இல்லை.
இல்ல.
ஐனைக்கு இருக்கிற உங்களை அறிஞ்சிக்கிட்டே இருப்பீங்க. ஆழ்ந்த உறக்க நிலையில் எங்கே அமைந்திருந்தாய் அறிவாயா? அப்ப நீங்க ஐனைக்கு நிலையா நித்தியமா இருக்கிறீங்க என்கிற அந்த உணர்வு நிலைய, ஏக வியாபக நிலைய அறிஞ்சிக்கிட்டே இருப்பீங்க.
இடம் தான்
கண்ணை துறந்தாலும் அது தடை பண்ணாது,
கூடுங்க.
கண்ணை மூடினாலும் தடையா இருக்காது. அப்ப இப்ப நாம தியானம் திக்கிறங்கிறது கண்ணை மூடினத்துக்கு பிறகு மட்டும் செஞ்சிட்டு இருக்கிற ஒன்று இல்லை, அது ஆரம்ப பயிற்சி தான்.
ஏன்னா நான் இருக்கிறேன் என்று சொல்லி அண்ணா இருக்கிற அந்த காண்ற அந்த நிலைய நான் நம்ப வேண்டியிருக்கிப்ப, ஒரு நம்பிக்கையை எடுக்க வேண்டியிருக்கு. ஏனண்டா எப்படி நீளத்திலையும் அகலத்திலையும் கட்டுண்டு இருக்கிற இத நான் என்று நான் நம்பி நம்பி பழக்கத்துக்கு வழக்கமாக்கி எடுத்தனோ அதை விட்டு விடுபடுறேன்டா, அதை விட்டு விடுபட்டு ஏக வியாபகமாக அந்த நான்ங்கிற உணர்வு இருக்கங்கிறத காண்றேன்டா, அந்த நிலைய உணர்றேன்டா, என்ன செய்ய வேண்டியிருக்கு?
யகீனுல் ஈமான் வர.
நான் என்னையே தான் பார்க்கணும்.
அண்ணா கைதாங்க.
இப்ப விளங்குது எனக்கு.